அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, சேலம் கத்தோலிக்க ஆயராகிய நான் உங்கள் எல்லாருக்கும் என் இதயம் நிறைந்த வாழ்த்துக்களையும் இறைவனின் ஆசிரையும் தெரிவித்து மகிழ்கிறேன். ஐந்து நாட்களுக்கு முன் நிகழ்ந்த ஒரு சம்பவம் உண்மையாகவே என்னை மட்டுமல்ல, எத்தனையோ கத்தோலிக்க அருள்பணியாளர்களை, அருள் சகோதரிகளை, நம்பிக்கையாளர்களை, ஏன் அதை கடந்து நல்ல மனமுடைய எத்தனையோ பேரை வருத்தத்தில் ஆழ்த்தியுள்ளது. கேரளாவில் பிறந்து வளர்ந்த இரண்டு அருள் சகோதரிகள் வட இந்தியாவிலே சத்தீஸ்கர் மாநிலத்திலே பணிபுரிந்து வருகிறார்கள். அருள் சகோதரி பிரீத்தி மேரி, அருள் சகோதரி வந்தனா பிரான்சிஸ் ஏழை எளிய மக்களுக்காக தங்களையே தியாகம் செய்து இது நாள் வரை வாழ்ந்து வருபவர்கள் அவர்கள். சுகபோகமான வாழ்க்கையை விட்டு ஆண்டவரின் பணிக்காக அவருடைய அன்பை தாங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டுமென்று துன்பங்களை மனமுவந்து ஏற்றுக்கொள்ள தயாராகும் நிலையில்தான் அவர்கள் இறைவனுக்கு தங்களையே அர்ப்பணித்தார்கள். அந்த அருள் சகோதரிகள் மீது குற்றச்சாட்டு, மூன்று பழங்குடி பெண்களை தங்களுடன் அழைத்துச் சென்றார்கள். உண்மைதான். எதற்காக? அவர்களுக்கு வாழ்வு கொடுப்பதற்காக, அவர்கள் வேலை கற்றுக்கொள்வதற்காக, ஒரு வேலை நிரந்தரமாக செய்து தங்கள் வாழ்வை நடத்துவதற்காக. ஆனால் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு மனித கடத்தலாம், கட்டாய மனமாற்றமாம். எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. இன்னும் அவர்களுக்கு உரிய உதவி கிடைக்கவில்லை. நாம் எல்லாரும் இணைந்து இறைவேண்டல் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நான் இருக்கின்ற சேலம் மறை மாவட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அருள் சகோதரிகள் கல்வி பணியில், மருத்துவ பணியில், சமூக பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
இந்த சகோதரிகள் அத்தனை பேருக்கும் மிகவும் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு நடந்தால் என்ன, இந்தியாவில் வேறொரு பகுதியில் நடந்தால் என்ன, ஏன் உலகின் எந்த மூலையில் நடந்தால் என்ன, நல்லது செய்கின்றவர்கள் போற்றப்பட வேண்டும், மதிக்கப்பட வேண்டும். அவர்களை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் மீது அநியாயமாக யாருமே குற்றம் சாட்டக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்தியாவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் கத்தோலிக்கரால் நடத்தப்படுகின்றன. ஐநூறு கல்லூரிகள், பதினைந்தாயிரம் பள்ளிகள் எல்லாம் எதற்காக நடத்தப்படுகின்றன? ஒரு சிலவற்றில் ஏதோ பேருக்கு ஒரு கட்டணம் வசூலிக்கப்பட்டாலும் பெரும்பாலானவை சமூக சேவைக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. சின்னஞ்சிறிய என் சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் இவற்றை செய்யும் போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்றாரே ஆண்டவர் இயேசு. மத்தேயு நற்செய்தி இருபத்தைந்தாம் அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனம். அந்த வார்த்தைகளை நம்பி எத்தனையோ அருள் சகோதரிகள் சகோதரர்கள் இந்த பணிக்காக தங்களையே அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஒதுக்கப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கல்விப்பணி செய்கின்றார்கள். வேறு வழியே இல்லாதவர்களுக்கு மருத்துவ பணி செய்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் மதவாத வன்முறையால் எவ்வளோ பேர் தங்கள் பணியினோடே பாதிக்கப்படுவது மிகவும் வேதனை அளிக்கின்றது. ஆண்டவர் இயேசு கேட்டார், அநியாயமாக அடிக்கப்பட்ட போது, நான் செய்தது தவறு என்றால் எது தவறு என்று காட்டு, நான் செய்தது சரியானால் ஏன் என்னை அடிக்கிறாய் என்று கேட்டார். யோவான் நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் எண் இருபத்தி ஐந்து மிக தெளிவாக சொல்லுகிறது, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் தன் நம்பிக்கையை அறிக்கையிட, அதை பின்பற்ற, ஏன் அதை மற்றவர்களுக்கு அறிவிக்க உரிமை உண்டு என்று. அறிவிக்க என்று சொல்லும்போது யாரையுமே கட்டாயப்படுத்தக்கூடாதுதான், அது தெளிவு.
கத்தோலிக்க திரு அவை பல நூறு ஆண்டுகளாக யாரையும் அம்மதத்தை பின்பற்ற வேண்டும், தழுவிக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது என்பதை திட்டவட்டமாக சொல்லி வந்திருக்கிறது. வத்திக்கான் சங்க கோட்பாடுகளிலே திக்னிதாதிஸ் ஹுமானே என்ற ஒரு அறிக்கை இருக்கிறது. அதிலே எண் ஒன்று இரண்டு மிக தெளிவாக சொல்லுகிறது, மனச்சான்று முக்கியம், மனித மாண்பு மதிக்கப்பட வேண்டும் என்று. அதுவேதான் திரு அவையின் சட்ட தொகுப்பிலும் கூறப்பட்டுள்ளது. சட்டம் எழுநூற்று நாற்பத்தெட்டு பத்து ரெண்டு. It is not lawful for anyone to induce others to embrace the Catholic faith against their conscience. ஒருவருடைய மனசாட்சிக்கு எதிராக கத்தோலிக்க நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளும்படி யாரும் யாரையுமே கட்டாயப்படுத்தக்கூடாது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கத்தோலிக்க மறையே அப்படி சொல்லும்போது அவர்கள் கட்டாயமாக மதம் மாற்ற முயற்சிக்கிறார்கள் அல்லது மதம் மாற்றினார்கள் என்று சொல்வது எப்படி சரியாகும்? இரண்டு விழுக்காடு கூட இல்லாத கத்தோலிக்கர்கள் இது நாள் வரை உண்மையாகவே அவர்களுடைய நிறுவனங்களால், பள்ளிகளால், மருத்துவமனைகளால் மனமாற்றியிருந்தால் இந்தியாவின் கத்தோலிக்கரின் மக்கள் தொகை எங்கேயோ போய் நின்றிருக்குமே. செய்யவில்லை என்பதுதானே அது தெளிவாக்குகிறது. இன்றைக்கும் கூட கத்தோலிக்க நிறுவனங்களால் பயனடைந்தவர்கள், பள்ளிகளில் கல்லூரிகளில் படித்தவர்கள் அமைதியாயிருப்பது இன்னும் என் வேதனையை அதிகமாக்குகிறது என்று சொல்ல வேண்டும். நான் இந்த கல்லூரியில் படித்தேன், நான் இந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன், என்னை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை என்று அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அழைப்பு விடுக்கிறேன். என்னுடைய சிலுவை பாதை சிந்தனையிலே பிரியமானவர்களே, இப்படித்தான் நான் சொல்லியிருந்தேன். ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் அறைய வேண்டும், அறைய வேண்டும் என்று மக்கள் கூட்டம் கோஷமிட்டது. அநியாயமாக குற்றம் சாட்டப்படும் போது என்னை அப்பட்டமாக புரிந்து கொள்பவர்களை தானே தேடுகிறேன். நீதி மறுக்கப்படும் போது, உண்மை சாகடிக்கப்படும் போது நீ மௌனம் காக்காதே, அரைகுறை முயற்சி மட்டும் செய்யாதே, ஆதரவற்றோருக்காக பரிந்து பேசு.
இதுதான் ஆண்டவர் கத்தோலிக்கரிடமிருந்து மட்டுமல்ல, எல்லா மனிதர்களிடமும் எல்லா இந்திய குடிமக்களிடமிருந்தும் எதிர்பார்ப்பது. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு விடுதலையை கொண்டு வந்தார். பெண்கள் ஒதுக்கப்பட்ட போது பெண்களுக்கு இறை வார்த்தை அறிவிக்கப்படக்கூடாது. Let Torah be burnt lest it be taught to women. பெண்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுவதை விட தோரா எரிக்கப்படட்டும் என்று சொல்லப்பட்ட காலத்தில் மரியாவை தன் பாதத்தடியில் அமர்ந்து தம் வார்த்தையை கேட்கச் செய்தவர் ஆண்டவர். பெண்களின் கண்ணீரை புரிந்து கொண்டவர் ஆண்டவர். பெண்களுக்கு விடுதலை வேண்டுமென்று நினைத்தவர் ஆண்டவர் இயேசு. பெரும்பாடுள்ள பெண், இரத்த போக்குடைய அந்த பெண் பன்னிரண்டு ஆண்டுகளாக துயருற்றார். ஆண்டவர் இரக்கம் கொண்டு அவருடைய நம்பிக்கையால் குணப்படுத்தினார். ஜெய்ரஸின் பன்னிரண்டு வயது மகளை ஆண்டவர் மீண்டும் உயிர்ப்பித்து கொடுத்தார். எருசலேம் மகளிரே, எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று அவர்களை தேற்றினார் ஆண்டவர். கத்தோலிக்கம் உண்மையாகவே பெண் விடுதலைக்காக, பெண் கல்விக்காக எவ்வளவோ செய்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் துயரத்தை கண்டேன், அழுகுரலை கேட்டேன், எனவே நான் இறங்கி வந்தேன் என்று மோசேயை அழைத்தார். இன்றைக்கும் கூட அவர்தான் இந்த அருள் சகோதரிகள் வழியாக பிறரன்பு பணியை துணிச்சலோடு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். அவரில் கொண்டுள்ள நம்பிக்கையால் தான் எல்லாரும் விடுதலை பெற வேண்டும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எல்லாருக்கும் நல்வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று தங்களையே எவ்வித எதிர்பார்ப்புமின்றி எவ்வித மிச்சமுமின்றி அர்ப்பணிக்கின்றார்கள் அருள் சகோதரிகள். இந்த அருள் சகோதரிகளோடு நாம் உடனிருப்போம், அவர்களுக்காக நாம் வேண்டுவோம். ஆமோஸ் இறைவாக்கினர் நீதிக்காக உண்மைக்காக குரல் கொடுத்தார். ஆமோஸ் இறைவாக்கினர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். நீதி வெள்ளமென பொங்கி வருக, நேர்மை வற்றாத ஆறாக பாய்ந்து வருக என்று அறைகூவல் விடுத்தார். பிரியமானவர்களே, அந்த காலத்திலேயே கூட பவுலடியார் ஒனேசிமோஸ் என்ற அடிமையை பிலமோனிடம் அனுப்பும்போது என் இதயத்தையே அனுப்புகிறேன் என்று சொன்னார்.
அதே போலத்தான் ஏழை எளியவர்களை, துன்புறுகின்றவர்களை, கலங்குவோரை தங்கள் இதயமாக கொண்டு அருட்பணி செய்கின்ற, அன்பு பணி செய்கின்ற சகோதரிகளை நாம் வாழ்த்துவோம். அவர்களோடு உடனிருப்போம். இயேசு ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொன்னார். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்கள் மீது இல்லாதது பொல்லாதது எல்லாம் பேசும்போது நீங்கள் மனம் நொந்து விடாதீர்கள். எந்த அளவுக்கு துன்புறுகின்றீர்களோ அந்த அளவுக்கு நான் உங்களை மகிமைப்படுத்துவேன் என்று அவர் கூறுவதாக உணர்வோம். அன்பார்ந்த உடனுழைப்பாளர்களே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அருள் சகோதரர்களே, நல்ல மனமுடைய உடன்பிறப்புகளே, உங்கள் எல்லாரிடமும் இன்றைக்கு நானும் இணைந்து மிக்கேயா இறைவாக்கினர் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் சொல்வது போலத்தான் சொல்ல தோன்றுகிறது. எனது மக்களே, எங்கள் அருள் சகோதரிகள், அருள் பணியாளர்கள் உங்களுக்கு என்ன தீங்கு செய்தார்கள்? அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது எகிப்திலிருந்து பெற்றுக்கொண்ட விடுதலையை பற்றி. அறிவு கண்களை திறந்து விடுதலை கொடுத்ததற்காகவா? இறக்கும் தருவாயில் இருந்தவர்களுக்கு அன்னை தெரேசாவை போல அன்பு காட்டியதற்காகவா? நாங்கள் என்ன தவறு செய்தோம்? அதை சொல்ல மாட்டீர்களா? எங்களோடு உடனிருக்க மாட்டீர்களா என்று இந்த நேரத்திலே கேட்கிறோம். நீதிக்காக, உண்மைக்காக குரல் எழுப்பாத போதெல்லாம் நாமும் நிச்சயமாக தவறு செய்கிறோம். உண்மையாகவே நாம் நல்ல மனமுடையோர், படித்தவர்கள் என்பதற்கு என்ன அடையாளம் தெரியுமா? பாரதி சொன்னது போல, எளிமை கண்டு இறங்க வேண்டும். ஆண்டவர் இயேசு இறங்கினார். எத்தனையோ அருள் சகோதரிகள் இறங்குகின்றார்கள், இறங்கித்தான் பணிபுரிகின்றார்கள். இன்னொரு பக்கம் பல பேர் செய்ய தவறிவிட்டது. சிறுமை கண்டு பொங்க வேண்டும், அநீதியை கண்டு எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும். உங்கள் எல்லாரையும் இறைவன் ஆசிர்வதிப்பாராக. உங்கள் உடனிருப்புக்காக, நல்லெண்ணத்திற்காக, நீதிக்கு தோள் கொடுக்க மீண்டுமாக அழைப்பு விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி.